ராசிபுரம் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் விழா புடைசூல ஊர்வலம் விண்ணை தொட்ட சிவசிவா கோஷம். ராசிபுரத்தில் வல்வில் ஓரியால் கட்டப்பட்ட அறம்வளர்த்த நாயகி உடனமர் கைலாசநாதர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் உள்ள அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு ஆடி மாதத்தில் விழா எடுத்து வருகின்றனர். அறுபத்து மூவர் பெருவிழா என்ற பெயரில் இந்த விழாவை கைலாசநாதர் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளையினர் மூன்று நாட்கள் நடத்தி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஸ்ரீ கைலாசநாதர் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை சார்பில் இருபத்தி இரண்டாம் ஆண்டாக அறுபத்து மூவர் விழா நடைபெற்றது. தொடர்ந்து ஜூலை முப்பத்தி ஒன்றில் நடைபெற்ற முதல் நாள் நிகழ்ச்சியில் பெருமிழலை குறும்ப நாயனார் குருபூஜை அபிஷேகத்துடன் விழா தொடங்கப்பட்டது. ஸ்ரீ விநாயகர், முருகர், நந்தியம்பெருமாள் பரிவார தெய்வங்களுக்கு திருமஞ்சன வழிபாடு, திருமுறை விண்ணப்பம் நடைபெற்றது. பின்னர் அறம்வளர் நாயகி உடனமர் கைலாசநாதர் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மூலவர் உற்சவர் திருமேனிகளுக்கு திருமஞ்சனம், அபிஷேக அலங்காரம், திருமுறை பாராயணம், பேரொளி வழிபாடு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கைலாசநாதர் கோவிலிலிருந்து பன்னிரு திருமுறைகளை அடியார்கள் ஊர்வலமாக கொண்டு செல்லும் நிகழ்வும் திருவிளக்கு ஏற்றும் நிகழ்வும் நடைபெற்றது. பின்னர் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டு வள்ளிகும்மி நடனம் குழுவினருடன் கைலாய வாத்தியங்கள் முழங்கிட சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது. இதில் கோவிலிலிருந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடன் சுவாமி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளங்கள் முழங்கிட அழைத்து வரப்பட்டார். பக்தர்களின் சிவசிவ கோஷம் விண்ணை தொட்டது. அது மட்டுமின்றி சிவனடியார்கள் நடனமாடி வந்தனர். பக்தர்கள் தேவாரம் திருவாசகம் பாடி வந்தனர். இதில் சிவனடியார்கள் வான வேடிக்கையுடன் ஆட்டம் பாட்டத்துடன் ஆடியபடி ஊர்வலத்தில் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் சிவஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார், தட்சிணாமூர்த்தி சிவாச்சாரியார், சிவஸ்ரீ ஸ்ரீ மது தில்லைநாத சிவம் மற்றும் கைலாசநாதர் சிவனடியார் திருக்கூட்டம் அறக்கட்டளை குழுவினர் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர்.